என் இனிய வாக்காளர் பெருமக்களுக்கு நான் நிறைய விஷயங்களை வாக்கை பற்றி, அரசியலை பற்றி உங்களுடன் முன்பு பகிர்ந்து உள்ளேன். இன்று வரும் 19/4/2024 ஆண்டின் பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. அதில் நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் இந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். அதற்கு நீங்கள் லஞ்சமாகவும் கையூட்டுகளை வாங்க நேர்ந்தால் உங்களுடைய உரிமை அதோடு மடிந்துவிடும், செத்துவிடும். ஒரு சிறு உதவியை ஒருவரிடம் இருந்து பெற்றுவிட்டாலே அந்த நபரை கண்டிக்கும் உரிமையையும் நாம் இழக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை மையப்படுத்தி தான் இந்த வாசகத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இதை நான் வாசித்து முடித்த பின்பு உங்கள் சிந்தைக்கு பதிவாகும் என்ற நம்பிக்கையோடு இந்த கவிதையை தொடங்குகிறேன். இந்த வாசகத்தின் தலைப்பு, வாக்காளர்களே சிந்தியுங்கள் ஒரு நிமிடம். வாக்காளர்களே சிந்தியுங்கள் ஒரு நிமிடம். இந்தியர்களே, லஞ்சம் வாங்குவதையும் கொடுப்பதையும் உடனே நிறுத்துங்கள். இந்தியர்களே, லஞ்சம் கொடுப்பதையும் வாங்குவதையும் உடனே நிறுத்துங்கள். அரசியல்வாதிகளே, நீங்கள் ஏற்கும் பொறுப்புகளின் கடமைகளை மிக சரியாக செய்யுங்கள். இந்தியர்களே, லஞ்சம் வாங்குவதையும் கொடுப்பதையும் உங்கள் மனச்சாட்சிக்கு பயந்து உடனே நிறுத்துங்கள். அரசியல்வாதிகளே, நீங்கள் ஏற்கும் பொறுப்புகளின் கடமைகளை மனச்சாட்சிக்கு பயந்து மிகச் சரியாக செய்யுங்கள்.
இந்தியா முன்னேற்றம் காண்பதற்கு, மேலும் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கும், இந்தியா முன்னேற்றம் காண்பதற்கும், மேலும் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கும் இதுவே முதல் அஸ்திவாரங்கள். இதை இனியாவதும் இந்தியர்களே உணருங்கள். இதுவே முதல் அஸ்திவாரங்கள். இதை இனியாவதும் இந்தியர்களே உணருங்கள். இந்தியர்களே, இதுவே அதற்கான தருணங்கள். மறந்து விடாதீர்கள், இதுவே அதற்கான தருணங்கள். மக்களுக்காக அமைக்கப்பட்டவை அரசியல் சாசனம். வாக்கு மக்கள் கையில் உள்ள சாதனம். மக்களுக்காக அமைக்கப்பட்டவை அரசியல் சாசனம். வாக்கு மக்கள் கையில் உள்ள சாதனம். இதை சரியாய் பயன்படுத்தி ஆகணும். இது தவறும் பட்சத்தில் மக்கள் நெருக்கடிகளை சந்திக்கணும். இதை சரியாய் பயன்படுத்தி ஆகணும். இது தவறும் பட்சத்தில் மக்கள் நெருக்கடிகளை சந்திக்கணும். ஆக வாக்கு உங்கள் உரிமையின் நிலை. இதை பேசாதீர்கள் விலை. ஆக வாக்கு என்பது உங்கள் உரிமையின் நிலை. இதை பேசாதீர்கள் விலை. இந்தியர்களே, அது திருத்த முடியாத பிழை. இது தொடர்ந்தால் தேசத்திற்கே வைக்கும் உலை. இந்தியர்களே, அது திருத்த முடியாத பிழை. இது தொடர்ந்தால் தேசத்திற்கே வைக்கும் உலை. வேண்டும் மக்களை ஆள்வதற்கு தலைமை, அதற்காகத்தானே வாக்கு உரிமை. இந்தியாவை ஆள்வதற்கு வேண்டும் மிகச் சிறப்பான தலைமை, அதற்காகத்தானே வாக்கு உரிமை. வாக்களிக்க மறுக்காதீர்கள், மறக்காதீர்கள்.
உங்கள் உரிமைகளை நீங்களே இழக்காதீர்கள். வாக்காளர்களே, மக்களாகிய வாக்காளர்களே, வாக்களிக்க மறுக்காதீர்கள், ஒருபோதும் மறக்காதீர்கள். உங்கள் உரிமைகளை நீங்களே இழக்காதீர்கள். வாக்கு என்பது உங்களின் உரிமை, வாக்களிப்பது உங்களின் கடமை. வாக்கு என்பது உங்களின் உரிமை, வாக்களிப்பது உங்களின் கட்டாய ஜனநாயக கடமை. நன்மைகள் செய்பவர்களை தேர்ந்து எடுப்பது உங்களின் திறமை. அவர்களால் தானே தேசத்திற்கு தேடி வரும் பெருமை. நன்மைகள் செய்பவர்களை தேர்ந்து எடுப்பது உங்களின் திறமை. அவர்களால் தானே தேசத்திற்கு தேடி வரும் பெருமை. வாக்கு என்பது எளிதல்ல, சிறுதுளி பெருவெள்ளம் போல். வாக்கு நீங்கள் கண்டிப்பாக செலுத்தியாக வேண்டும். வாக்குக்கு சாக்கு போக்கு சொல்பவன் இந்த மண்ணில் வாழ்வதற்கு தகுதியற்றவன். உன்னுடைய விருப்பம் என்பதோ வெறுப்பு என்பதோ அது உங்களுடைய விருப்பமானது. ஆனால் கண்டிப்பாக வாக்கு செலுத்துங்கள். வருங்காலம் மேலும் செழிப்படைய, இந்தியா வலிமடைய ஒவ்வொருவரும் வாக்கு செலுத்துவது கட்டாய கடமை என்ற என்னுடைய வேண்டுகோளை வைத்துவிட்டு இந்த வாசகத்தின் முழக்கத்தை இதோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.